எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன் என்னை என்றும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்காவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து உங்கள் காரியமெல்லாம் ஜெபத்தோடு தேவ திட்டத்தின்படி செய்யப்பட கடவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சாலை விபத்து முற்றிலும் தவிர்க்கப்படும்படியாக வாகன ஓட்டுநர்கள் ஞானத்தோடு கவனமாய் தங்கள் வாகனங்களை இயக்கும்படியாக, சாலையில் பிரயாணிக்கிறவர்களுக்கு ஒரு விசேஷித்த பாதுகாப்பு உண்டாகும்படியாக ஜெபிப்போம். தேவன் எல்லா சாலைகளிலும் ஒரு பாதுகாப்பை கட்டளையிடுவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே சோர்ந்து போகிறவனுக்கு கர்த்தர் பலனை கொடுக்கிறார். உங்க வாழ்க்கையில பல விதங்களில இங்க சோர்ந்து போயிருக்கலாம். குடும்பத்துல பல சோர்வு, தனிப்பட்ட வாழ்க்கையில பல சோர்வு, வேலை தளத்துல சில பிரச்சனையினால சோர்வு. இப்படி சோர்ந்து போகிற வேலையில தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது அவர் புது பலனை நமக்கு தருகிறார். வேதாகமத்திலே ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஒன்பது வசனங்களை வாசித்து பார்க்கும்போது அதிலே இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனங்களை வாசிப்போம் என்று சொன்னால், வில் வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் ஏது அவனை பகைத்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையும் ஆனான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே யோசேப்புடைய வாழ்க்கையை பற்றி பார்க்கிறோம். யோசேப்பு கனிதரும் திராட்சை செடியா இருந்தான். ஆனால் அவனுக்குத்தான் வில் வீரர் அவன் மேல் அம்புகளை எய்து அவனை மனமடிவாக்கின போது அவன் வில் உறுதியாய் நின்றது. இதை இன்னொரு மொழிபெயர்ப்புல வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவனுடைய விசுவாசம் உறுதியாய் இருந்ததாம்.
இந்த நாளிலும் உங்களுக்கு வருகின்ற அத்தனை பிரச்சனை, இந்த வில் வீரர் என்று சொல்லும்போது அவருடைய சகோதரர்களே அவனுக்கு விரோதமாய் இருக்கும்போது, ஆனால் யோசேப்புடைய வில் உறுதியாய் நின்றது. உங்க விசுவாசம் உறுதியாய் இருக்க வேண்டும். ஆண்டவருக்குள்ள இருக்கும்போது பல பிரச்சனைகள், சூழ்நிலைகள், தடுமாற்றங்கள் வரும்போது நீங்க ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டும். நீங்கள் அதுக்கு மாறா என் வாழ்க்கையில இப்படி நடக்கன்னு சொல்லி ஆண்டவரை முறுமுறுத்து வாழ்க்கையில சாதிக்க முடியாது இப்படிலாம் நினைக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் தேவனால் கிரியை செய்ய முடியாது. நீங்கள் உறுதியா இருக்கும்போது, நீங்கள் விசுவாசமா இருக்கும்போது நிச்சயம் கர்த்தர் உங்களுக்காக உதவி செய்து, நீங்கள் எத்தனை வில்வீரர்கள் உங்களை பகைத்தாலும் சரி, உங்களுக்கு விரோதமா எவ்வளவு மனமடி உண்டாக்குனாலும் சரி, கர்த்தர் யோசேப்போடு இருந்தது போல உங்களோடு கூட இருப்பார். இதனாலே யோசேப்பு மேய்ப்பனும் இஸ்ரவேலிலே கன்மலையுமானான். உங்களுக்கு வருகின்ற அத்தனை எதிர்ப்பும் உங்க வாழ்க்கையில நீங்கள் மேய்ப்பனாவதற்கு, அத்தனை எதிர்ப்பு எதுக்கு தெரியுமா? நீங்க உறுதியா இருப்பதற்கு தான் அத்தனை எதிர்ப்புகள் வருகிறது. எனவே உங்க வாழ்க்கையில விசுவாசமா இருப்போம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்தது போல உங்களுக்கும் பலன் தருவார். இன்னைக்கு பொருளாதாரத்தின் நிமித்தம் சோர்ந்து போயிட்டீங்களா? வேலையில பிரச்சனை நிமித்தம் சோர்ந்து போயிட்டீங்களா? பிள்ளைகளால வேதனைப்பட்டு சோர்ந்து போயிட்டீங்களா? ஒருவேளை ஆண்டவரை விட்டு போனதுனால சோர்ந்து போயிட்டீங்களா? ஊழியத்துல சோர்ந்து போயிட்டீங்களா? ஒருவேளை எனக்கு எதிர்காலமே இனி இல்லைன்னு சொல்லி சோர்ந்து போயிட்டீங்களா? இந்த நாளில கர்த்தர் உங்களுக்கு பலனை கொடுக்கிறார். அவர் சமூகத்துல காத்திருப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். ஆண்டவரே, சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிறீர் என்று பார்த்தோம். தொடர்ந்து இவர்களுடைய வாழ்க்கையில நீர் பலனை கொடுத்து இவர்கள் மெய்ப்பனும் கண்மலையும் ஆகத்தக்க இவர்களை ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த நாள் முழுதும் தேவ பிரசனம் கடந்து வரட்டும். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில புதுமையான காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதர்களை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.